பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் கூட முழுமையாக இன்றைய நிலை எய்துவிட்டது என்று சொல்ல முடியாது. நான்
இன்றைய நிலை அப்படிங்கிறது நீங்க சொல்றது வந்து இன்றைய ஒரு ஒரு தாழ் தாழ்ந்த ஒரு நிலை, ஜாதி அடிப்படையில் வந்து நம்ம ஏற்றத்தாழ்வுகளை இன்னும் பேசிக்கிட்டு இருக்க ஒரு நிலை.
ஆ நிச்சயமாக நிச்சயமாக ஜாதிய உள்ளடக்கிய உதாரணமாக நிச்சயமாக
இந்த ஜாதி தான் எங்களை அடக்கியது, இந்த ஜாதியினால் தான் நாங்கள் வந்து இப்படி இதாகி போனோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே தங்களை தாழ்த்தி கொண்டையும்.
நிச்சயமாக நிச்சயமாக காரணம், ஐரோப்பியர்கள் குறிப்பாக ஆங்கிலேயர்கள் புராட்டஸ்டன்ட் மதத்தை பின்பற்றுபவர்கள். புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவ மதம் என்பது புரொட்டஸ்ட் பண்ணி உருவானது. அதாவது குருமார் பீடத்தை எதிர்த்து உருவானது தான் புராட்டஸ்டன்ட் மதம். கத்தோலிக்க சமயம் என்பது போப்பினுடைய ஆளுகைக்கு கட்டுப்பட்டது. புராட்டஸ்டன்ட் என்பதே மார்ட்டின் லூதரால் உருவாக்கப்பட்ட புராட்டஸ்டன்ட் மதம் என்பது மத குருமார் பீடத்தை எதிர்த்து உருவானது. அதனால் அவர்கள் இந்த ஆங்கிலேய ஆளுநர்கள் ஆட்சியாளர்களும் சரி, அவர்களுக்கு அவர்களுடைய ஆதரவில் இந்த நாட்டில் ஊடுருவிய பாதிரிமார்களும் சரி, கிறிஸ்தவ பாதிரிமார்களும் சரி, அவர்களுக்கு இந்து மதம் என்பது இதனுடைய குருமார் பீடம் என்பது பிராமணர்களால் ஆனதாக இருக்கிறது. எனவே பிராமணியத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்கிறார்கள். பிராமணியம் என்ற வார்த்தையை கூட அந்த பதின பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் ஒரு முதன்மையான ஒரு சொல்லாக இந்த டிஸ்கோர்ஸ், இந்த உரையாடல்களில் புகத் தொடங்குகிறது. அதாவது இந்து மதம் என்றால் சொன்னால் அது பிராமணியம், பிராமணர்கள் என்ற ஒற்றை அடையாளத்தில் அவர்களுடைய அதிகாரத்தின் கீழ் வருகின்ற அனைத்து சடங்காச்சார தகுதியை நிர்ணயிக்கிறவர்களாக பிராமணர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய அதிகாரத்தின் கீழ் வருகிறவர்கள் தான் அனைத்து ஜாதியினரும். இந்த ஜாதிய முறை என்பது பிராமணர்களால் உருவாக்கப்பட்டது என்ற என்ற தோற்றமெல்லாம் இந்த பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகு குறிப்பாக புராட்டஸ்டன்ட் மிஷனரிமார்களுடைய சிந்தனை தாக்கத்தினால தான் ஏற்படுகின்றது. ஆனால் இந்த ஒரு முற்றிலும் திணிக்கப்பட்டது, முற்றிலும் பொய்யானது என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இந்த இன்றைக்கு இருக்கிற வடிவம், இந்த சிந்தனை வடிவம் பிராமணியம் என்ற சொல்லாடல், இவை எல்லாமே அந்த புராட்டஸ்டன்ட் மிஷனரிமார், ஆங்கிலேய ஐரோப்பிய கிழக்கிந்திய கும்பெனிகளுடைய தாக்கத்தால் தான் ஏற்பட்டது.
அப்போ அவங்க நீங்க சொல்றபடி பார்த்தா அவங்களோட பார்வையில பிராமணியம், பிராமணர்களால் இயங்குவதுதான் இந்து மதம். பிராமணர்களை வந்து இல்லாமல் செய்துவிட்டால், இல்லை அவர்கள் அவர்களை அடக்கி ஆண்டு விட்டால் இந்து மதத்தை ஒழித்து விடலாம், மதமாற்றம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை நிச்சயமா அது ஒரு முதன்மையான காரணம். அதோடு அந்த முதன்மையான காரணம் மதமாற்றம் என்பது மட்டுமல்ல, அதிலும் குறிப்பாக ஆங்கிலேயர்கள் வெளிப்படையான மதமாற்றத்தை அவர்கள் தூண்டவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு ஒன்று தெரியும், ஆங்கிலேயர்களுக்கு குறிப்பாக ஆங்கிலேயர்கள் எப்படி the sun never sets in the British Empire, ஆங்கிலேயர்கள் உலகத்தை ஆள்வதற்கு என்று அவர்கள் முடிவு செய்துவிட்டு அதற்காக கங்கணம் கட்டி கொண்டு இறங்கியவர்கள். அவர்கள் நேரடியாக மதம் மாற்றுவதை விட கல்வி முறையிலே அவர்கள் தேவையான கருத்துக்களை புகுத்தினால் இந்த மக்களை தெளிவாக ஆட்சி செய்துவிட முடியும் என்று புரிந்து கொண்டார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த பிராமணியம் என்ற சொல்லாடல். அந்த பாதிரிமார்கள் மட்டும் அதை பயன்படுத்தவில்லை, அந்த அகடமிக் டிஸ்கோர்ஸ், அதாவது கல்வித்துறை சார்ந்த உரையாடல்களிலும் பிராமணியம் என்ற தொடர் தெளிவாகவே புகத் தொடங்குகிறது. சென்னை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தோற்றுவிக்கப்படுகிறது. அதனுடைய ஆரம்பகால பட்டமளிப்பு விழாக்களிலே அப்போதைய வைஸ் சான்சலராக இருந்த, வைஸ் சான்சலர் என்பது துணைவேந்தர், வேந்தராக இருந்த கவர்னர் கிராண்ட் டைஃப் டஃப் என்பவரே இந்த கருத்தோட்டத்தில் பேசியிருக்கிறார். பிராமணியம் என்ற தொடரையும் அவர் கையாண்டிருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது வெறும் கிறிஸ்தவ மிஷனரிமார்கள், புராட்டஸ்டன்ட் மிஷனரிமார்கள் மட்டுமல்லாமல் ஆங்கிலேய ஆட்சியாளர்களுக்கும் தெளிவான சிந்தனை இருந்திருக்கிறது. பிராமணியம் என்ப என்ற ஒன்றை முன்னிறுத்தி அதை தாக்கும்போதுதான் இந்த மக்களுக்கு தங்களுடைய ஒரு ஜாதி அமைப்பின் மீது, ஏற்றத்தாழ்வின் மீது இப்படிப்பட்ட ஒரு காரணம் கற்பித்து அவர்களை உருவாக்க முடியும், அந்த ஒரு போர் ஆயுதமாக தங்களுடைய கை கருவியாக உருவாக்க முடியும் என்று தெளிவாக முடிவு செய்துதான் அப்படி அவர்கள் அந்த உரையாடல்களை சொல்லாடலை கையாண்டிருக்கிறார்கள்.
ஸோ அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு அரசியல் ரீதியாக எதை எடுத்தாலும் சரி பார்ப்பன எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு கோஷமாகவோ ஒரு அரசியல் கருவியாகவோ எல்லா தரப்புலையும் வந்து புகுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக அது உறுதியாகவே சொல்லலாம்.
இப்போ நீங்கள் சார் சொல்கிறபடி பார்த்தா பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வந்து இந்த சாதிய கட்ட இன்னைக்கு இருக்கிற சாதிய கட்டமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சுது. அந்நிய ஆட்சியின் வருகையினால இங்கே நடந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்குதுன்னு சொல்றீங்களா, இல்லை அவங்களோட திட்டமிட்டு இது வந்து புகுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, அதாவது இந்த வரலாற்றிலேயே எல்லாமே திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா வரலாற்று இயங்கியல் என்பது திட்டமிடுதலும் அதில் உண்டு.
ம் ம் ம்
ஆனால் திட்டத்துக்கு அப்பாற்பட்டு இயல்பாக ஒரு மாற்றத்தை தொடங்கி வைத்து விட்டார்கள் என்று சொல்லுங்கள். அதர் அதற்கு பிறகு அது தன்னை கவனித்துக் கொள்ளும். ஒரு ஒரு இயக்கத்தினுடைய ஸ்டார்டிங் ட்ரபிள் என்று பார்க்கிறோம் அல்லவா, ஸ்டார்ட் பண்ணி விட்டு விட்டால் அதற்கு பிறகு அது தன்னுடைய பாதையை தெளிவாக தானே வகுத்து கொண்டு தொடங்கிவிடும்.
ம் ம்
உதாரணமாக
அதற்கான நபர்களையும் அவர்கள் உருவாக்கி விடுவார்கள்.
நிச்சயமாக கல்வி முறையிலே
இங்க பெரியார் பெரியார் போன்ற ஒரு கருவிகளை உருவாக்கி விட்டாலே போதும்.
நிச்சயமாக கல்வி முறையிலே இந்த மெக்காலே கல்வி முறையை பற்றி அதுதான் முக்கியமான விமர்சனமே. எனவே இதெல்லாம் அடிப்படையில் என்ன என்ற என்ன ஒரு உண்மையை உணர்த்துகிறது என்று சொன்னால், எல்லாமே தெளிவாக திட்டமிட்டு தான் அவர்கள் ஒவ்வொரு செயல்பாட்டையும் செய்திருக்கிறார்கள் என்று பொருள் கொள்ள முடியாது. அவர்கள் அதை தெளிவாக தொடங்கி வைத்து விட்டார்கள். அதற்கு பிறகு தானா தானாகவே அது ஒரு தன்னுடைய இயக்கத்தை, போக்கை, பாதையை வகுத்துக் கொள்ளும். அந்த அடிப்படையில் வடிவை வகுத்துக் கொள்ளும்.
ஒரு வடிவத்தை அது கொண்டு அந்த வடிவத்தை பிடித்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு அரசியல் வியாபாரிகள்
நிச்சயமாக நிச்சயமாக அதே நேரம் அவர்கள் பிராமணியம் என்ற ஒரு தொடரை உருவாக்கும் பொழுது அதற்கான நியாயங்கள் எதுவுமே இல்லை என்று நாம் சொல்ல வரவில்லை. அதைத்தான் வரலாற்றிலே அவர்கள் தெளிவாக ஒரு கட்டத்திலே அவர்கள் வரலாற்றின் எஜமானர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலேயர்கள் அவர்கள் இந்த சொல்லப்போனால் மாடர்ன் ஏஜ் என்று அதனால் தான் அதை குறிப்பிட்டேன். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிகளால் உருவாக்கப்பட்டதுதான் மாடர்ன் ஏஜ். அந்த மாடர்ன் ஏஜினுடைய பல தன்மைகளில் ஒன்று என்னவென்றால், இப்பொழுது நம்முடைய ஜாதி முறையை பற்றி எடுத்துக்கொள்வோம்.
இவர்கள் இங்கு வரும்பொழுது நம்முடைய ஜாதி அமைப்பு என்பது முற்றிலும் ஒரு அநீதியான, நீதியே இல்லாத ஒன்றாக இருந்திருந்தால் இந்த நாடு இவ்வளவு காலம் உயிர் வாழ்ந்திருக்கவே முடியாது. ஆனால் ஆங்கிலேய கிழக்கிந்திய கும்பெனி வரும்பொழுது அவர்களுடைய நோக்கம் இந்த ஜாதி முறையெல்லாம் சமன்படுத்தி தங்களுடைய நாகரிகத்தை பற்றி இந்த மக்களை எல்லாம் மேம்பாடடை செய்வது என்பது அல்ல. அதனால்தான் நான் சொன்னேன், மதமாற்றம் என்பது அவர்களுடைய நோக்கத்தில் ஒரு குறி சிறு பங்கு தான். இந்த மக்களினுடைய மனமாற்றம், மனத்தை தங்களுக்கு தங்களுடைய ஆதிக்க சக்தியாக, ஆதிக்கத்துக்கு இணங்க, ஆதிக்க சக்தியாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அதற்கு இணங்க இந்த மக்களை மனமாற்றமடைய செய்ய வேண்டும், தங்களை தெய்வ புத்திரர்கள் போல போற்றச் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் கல்வி முறையிலே இந்த சிந்தனை பூத்துக்கிறார்கள்.